Example nine point twenty four, calculate limit x tends to infinity one minus x cube by three x plus two அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்மளுடைய ரூல்ஸ் படி என்ன சொல்லியிருக்காங்க? X tends to infinity plus or minus infinity அப்படின்னம்னா the rational expressions can to be found by the dividing the numerator and denominator by the highest power of the x appear in the எங்க denominator. Then the calculating the limits x tends to infinity of both numerator and denominator அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் டினாமினேட்டரில் இங்கே கொடுத்துருக்கிற இதில் ஃப்ராக்ஷனில் டினாமினேட்டரில் எது ஹையஸ்ட் பவர் அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸ் தான் வருது நம்மளுக்கு இல்லைங்களா? அதுதான் எக்ஸை தான் நம்ம என்ன செய்கிறோம், நியூமரேட்டர்லேயும் டினாமினேட்டர்லேயும் நம்ம டிவைட் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்கிற கிவன் சம்மில் பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம், சம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். Limit x tends to infinity one minus x cube இல்லைங்களா by three x plus two. அப்போ எக்ஸ் தான் இதில் ஹையஸ்ட் டினாமினேட்டரில், அதனால நியூமரேட்டர்லேயும் எக்ஸால் டிவைட் பண்ணணும், டினாமினேட்டர்லேயும் எக்ஸால் நம்ம டிவைட் பண்ணுறோம். அப்போ நம்ம இது பேர் ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கிறோம். One by x minus x cube by x அப்படின்னு நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி இப்படி எடுத்துக்கிறோம். அதேமாதிரி டினாமினேட்டர்லேயும் three x by x plus two by x அப்படின்னு நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிம்பிளிஃபை பண்ணுறோம். இந்த எக்ஸுக்கு எக்ஸ் கியூப் போயிடுச்சுன்னா மீதி எக்ஸ் ஸ்கொயர் தான் இருக்கும் இல்லைங்களா? இங்கே எக்ஸுக்கு எக்ஸ் போயிடுச்சுன்னா வெறும் த்ரீ தான் இருக்கும், இங்கே டூ பை எக்ஸ் அப்படின்னு நம்மளுக்கு வரும் இல்லைங்களா? இப்போது limit x tends to infinity, இங்கே பேலன்ஸ் என்ன இருக்குது, ஒன் பை எக்ஸு மைனஸ் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது பை த்ரீ தான் இருக்கும் plus two by x square சரி எக்ஸ் அது ஒண்டி தான் இருக்குது இல்லைங்களா? இப்போது நம்ம என்ன செய்யணும், லிமிட்ஸை ஃபைனலாக வந்தாச்சு. அப்போ x tends to infinity, infinite x வர இடத்துலலாம் இன்ஃபினிட்டியை நம்ம அப்ளை பண்ணுறோம். அப்போ எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன செய்கிறோம், இன்ஃபினிட்டியை போடுறோம். இங்கே எக்ஸ் ஸ்கொயருக்கு பதில் இன்ஃபினிட்டி ஸ்கொயரை போடுறோம், இங்கே எக்ஸுக்கு பதில் இன்ஃபினிட்டியை போடுறோம். அப்போ one by infinity minus infinity square by three plus two by infinity அப்படின்னு வருது. நம்ம இன்ஃபினிட்டி எது போட்டாலுமே என்ன செய்யும், நம்மளுக்கு ஜீரோ தான் வரும். One by infinity became zero minus infinity square minus three plus என்னது ஜீரோ அப்படின்னு நம்ம போடுறோம். அப்போ மைனஸ் இன்ஃபினிட்டி, ஏன்னா ஸ்கொயர் நம்ம இங்கே எடுத்து எடுக்கும்போது இங்கே என்ன ஆகிடும், நம்மளுக்கு இன்ஃபினிட்டி தான் வரும், கிடைக்கும் ஃபைனல் ஆன்சர் இல்லைங்களா? ஏன்னா இதுலேயும் போய்ட்டு இதுலேயும் போய்டும். Therefore the limit one minus x cube by three x plus two, ஏன்னா லிமிட்ஸ் எக்ஸ் டு இன்ஃபினிட்டியில் ஈக்குவல் டு ஆன்சர் என்ன இருக்குது, minus infinity. It's does not exist அப்படின்றத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி நீங்கள் என்ன செய்யணும், சம்ம முதல்ல புரிதலை கொண்டுட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு மூணு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சம்ம புரியும்.